ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான குழிப்பணியாரம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. செம்ம டேஸ்டியான குழிப்பணியாரம், அதுவும் கோதுமை மாவு, வெல்லம், தேங்காய்லாம் போட்டு செய்கிறனால அவ்வளோ அட்டகாசமான சுவையில் இருக்கும். சுலபமாக செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டில் குழந்தைங்களுக்கு எப்போவாது ஏதாவது செஞ்சு கொடுக்கணும், ஈவினிங் டைமில் தான் சாப்பிட தோணுச்சுன்னா இது மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க சட்டுன்னு. இதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டு, இது 250 ml கப்பில் வந்து ஒரு கப்பு வெல்லம், ஒரு கப்பு தண்ணி, வெல்லம் தண்ணி நல்லா சேர்ந்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிடலாம். இது மாதிரி நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வெல்லம் கட்டியெல்லாம் இருக்கும், அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ இதெல்லாம் நல்லா சேர்ந்து ஒன்றா கொதிக்கட்டும். இதுக்கு எந்த பாகுபதம் அது மாதிரிலாம் கிடையவே கிடையாது. அதோடு சேர்ந்து நல்லா கொதிச்சா போதும். இப்போது இது நல்லா வந்து கொதிச்சிட்ட பின்னாடி அடுப்புலேருந்து இறக்கி ஓரமாக வச்சிடலாங்க. அதோட ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் வந்து அரை கப்பு தேங்காய் பீசஸை நான் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அந்த மேலே உள்ள ப்ரௌன் பார்ட்லாம் கட் பண்ணிவிட்டு அதோட 2 ஏலக்காவையும் போட்டு சேர்த்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் ஏலக்காய் பிடிச்சிட்டா அது கூட சேர்த்துக்கலாம். அது நல்லா வந்து இது மாதிரி பூவாக அரைச்சிக்கலாம். அரைச்சி ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதோட ஒரு பவுல், மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு 2 கப்பு கோதுமை மாவு இன்றைக்கி செய்கிறேன். அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் ஆப்ப சோடா, baking soda இருக்கு இல்லையா, அந்த ஆப்ப சோடா சேர்க்கறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ளஃபியாக நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். அதனால தான் இந்த ஆப்ப சோடா சேர்த்துக்கிறது. அதோட வந்து இப்போ வந்து நம்ம வந்து வெல்லம் கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து நல்லா வந்து வடிகட்டி வச்சு நல்லா வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். அதோட தேங்காய் துருவலையும் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் மிச்சம் உள்ள தண்ணி எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. மொத்தம் ஒரு கப்பு வெல்லம் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இது கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கடுத்து எவ்வளோ தண்ணி ஊற்றலான்னு பார்க்கலாம். அதோட நான் மறுபடியும் அரை கப்பு தண்ணி எடுத்து ஊற்றிக்கிட்டேங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து மாவு வந்து கொஞ்சம் லிக்விடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது இல்லையா, அது மாதிரி பார்த்து இது பண்ணிக்கணும். மறுபடியும் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஸோ டோட்டல் வந்து ஒரு கப்பு தண்ணி. மொதல் ஒரு கப்பு வெல்லத்துக்கு வச்சுருந்தோம், மீதி ஒரு கப்பு தண்ணி. இப்போ மொத்தம் டோட்டல் 2 கப்பு தண்ணி இதுக்கு தேவைப்பட்டுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்பூன் எடுத்துகிட்டு அதோட நான் நல்லா கையில் நல்லா இப்படி இது மாதிரி கரைச்சி விட்டுட்டேங்க. ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இருக்கணும் இல்லையா, அதனால இது மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். நல்லா நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இது மாதிரி கரைச்சி ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு இது ரெஸ்ட் எடுக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிட்ட பின்னாடி ஒரு தாளிப்பு பேன் எடுத்துகிட்டு அதோட ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த இது செஞ்சுக்கோங்க. கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு ஒரு 6-7 முந்திரி பருப்பை உடச்சி இது மாதிரி சேர்த்துட்டு வறுத்து இந்த மாவோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட் வைஸ் செம்ம டேஸ்டியாக இருக்கும் இந்த நெய்யும் இந்த முந்திரி பருப்புலாம் சேர்க்குறனால. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். 5 நிமிஷம் ஊற வச்சா போதுங்க இந்த மாவு. அதோட குழிப்பணியாரம் கல் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம் எல்லா குழிகள்லேயும்.
இப்போ வந்து நம்ம வந்து மாவு வந்து ஒரு முக்கால் பாகத்துக்கு ஊற்றினா போதுங்க. ஃபுல்லாக ஊற்ற வேணாம், அப்புறம் வழிஞ்சு வந்துடும். ஒரு சின்ன சட்னி கரண்டி இருக்கு இல்லையா, அதை வச்சு ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா வெந்துடும். மேலே அப்படி பபிள்ஸ் பபிள்ஸ் மாதிரி மேலே அப்படி வெந்தது தெரியும் இல்லையா, அதோட திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. யார் வேணாலும் இதை செய்யலாம். இந்த குழி பணியாரம் ரொம்ப ஈஸியாக வந்துருங்க. எனக்கு இது மாதிரி 3 ஈடு கரெக்டாக வந்துச்சு இந்த மாவுக்கு. உங்களுக்கு வேணால் குறைவாக செய்கிறதா இருந்தால் 1 கப் கோதுமை மாவில் கூட செய்யலாம். இது செஞ்சு வச்சோம்னா காலையில் செஞ்சோம்னா ஈவினிங் வரைக்கும் குழந்தைங்க வச்சு சாப்பிடுவாங்க. அதனால் அது மாதிரி செஞ்சுக்கிறது. இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. அதோட எல்லா குழி பணியாரத்தையும் எடுத்துக்க வேண்டியதாங்க. இது மாதிரி நான் 3 குழிகள்லையும் இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டேன். 3 இதாக பேட்சஸாக. அவ்வளோதாங்க, சுலபமான நம்ம குழிப்பணியார ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.